அதிமுகவில் பிரிந்துள்ள அனைவரும் ஒன்றிணையவில்லை என்றால் எந்த காலத்திலும் வெற்றி பெற முடியாது என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவரிடம் ஜே சி டி பிரபாகர், புகழேந்தி ஆகியோர் அதிமுக ஒருங்கிணைப்பு குழு தொடங்கியது பற்றி கேட்கப்பட்டது. அப்போது எங்கிருந்தாலும் அவர்கள் வாழட்டும் என பதிலளித்தார். திமுக கூட்டணி நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றிருப்பது குறித்து கருத்து தெரிவித்த அவர், அரசியலில் வெற்றி தோல்வி என்பது சகஜம், மக்களின் மனநிலை பொறுத்து அது மாறும் என கூறினார். தென் மாவட்டங்களில் பிஜேபி பெற்ற வாக்குகள் தன்னாலும் டிடிவி தினகரனாலும் மட்டும் வரவில்லை, கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலையின் உழைப்பிற்கும் கிடைத்த வெற்றி என ஓ பி எஸ் குறிப்பிட்டார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.